ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு விஜய் டிவி ஹீரோயினுக்கு இன்னைக்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹா கல்யாணம் சீரியல் மூலமாக ரொம்பவே பாப்புலரான ஆக்ட்ரஸ் அக்ஷயா. இவங்களை பற்றி சொல்லணும்னா, இவங்க கலர்ஸ் தமிழில் தான் முதல் சீரியல் பண்ணாங்க, மீரா சீரியல். அந்த சீரியலில் இவங்க கூட ஒர்க் பண்ண ஜெயினு அப்படின்ற பர்சனை தான் லவ் பண்ணி ரீசெண்டாக வந்து அதை அனௌன்ஸ் பண்ணி என்கேஜ்மெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. நானுமே உங்க கூட அப்டேட் பண்ணியிருந்தேன். ஈவன் ஆஹா கல்யாணம் சீரியலுமே எண்ட் ஆகிடுச்சு. எண்ட் ஆகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இவங்களோட என்கேஜ்மெண்ட் வந்து நடந்திருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேரேஜ் என்னைக்கு முடிஞ்சிருக்கு. மேரேஜ்க்கு நிறைய பேர் வந்து போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிறைய பிக்சர்ஸ் வந்து ஷேர் ஆச்சு. ரொம்பவே க்யூட்டாக இருக்காங்க. ஈவன் ஒரு குட்டி ரீல் வந்து செமையாக வைரல் ஆயிட்டு இருக்கு. ஃப்ரம் ஆஹா கல்யாணம் டு ரியல் கல்யாணம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நமக்கு கிடைச்ச நிறைய பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ், அந்த தாலி கட்டுற பிக்சர்லேருந்து அந்த மெட்டி போடுற வரைக்கும் நிறைய ஸ்னாப்ஸ் மட்டும் நான் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அழகான காதல் ஜோடி அக்ஷயா அண்ட் ஜெயினுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.